ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீர்மட்டம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி பூமி பூஜை பண்ணுவோம் இல்லையா? பூமி பூஜை போட்டுட்டு போர் போடுறதுக்கு முன்னாடி அதுக்கான நீர்மட்டம் பார்ப்போம். எந்த இடத்துல தண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அவங்க பாயிண்ட்டு பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம போரை போடுவோம். இந்த மாதிரி பாயிண்ட் பார்க்குறவர் தான் இவர். எந்த இடத்துல தண்ணி வருது அப்படின்னு பாயிண்ட்டு போட்டு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்காங்க. தேங்காயில் பாயிண்ட்டு பார்க்குறதுக்காக அந்த நூலில் நல்லா சுற்றிக்கிறாங்க. சுற்றிட்டு எந்த இடத்துல கடவுளுக்கு வந்து வணங்கிட்டு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீர்மட்டம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த சொம்பில் கூட தண்ணி மட்டம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துட்றாங்க. அதுக்கான தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கு அடுத்து தான் நீர்மட்டம் பார்க்கவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போது இந்த தேங்காய் எடுத்துட்டு எந்த இடத்துல தண்ணி வருது அப்படிங்கிறது பார்க்குறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாரு. தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடமே அந்த ஷேக் ஆகுது, அந்த தேங்காயே ஷேக் ஆகுது. அந்த இடத்துல நீர்மட்டம் இருக்குது. அதனால் அந்த உருண்டு கீழே வருது பாருங்கள். அது வரைக்கும் நம்மளுடைய இடம். அதனால் அது ஃபுல்லாகவே சுற்றி வராரு. அந்த ஃப்ளாட்டு ஃபுல்லாகவே எந்த இடத்துல தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சுற்றி வராரு. எங்கேயும் தண்ணி இல்லை. இந்த இடத்துல நல்லா ஷேக் ஆகுது பாருங்கள் தேங்காய். இந்த இடம் நல்லா தண்ணி இருக்குது. அதே மாதிரி சொம்புலேயும் பார்க்குறாரு. அந்த சொம்பில் இருக்கிற தண்ணியும் கீழே போகுது பாருங்கள். நல்ல நீர் மட்டம் அந்த இடத்துல இருக்குது. அதனால் கல் வந்து வச்சுருக்காங்க. மறுபடியும் இந்த இடத்துலையும் தண்ணி அதிகமாக இருக்குது. அதே வழி தான் அது, கொஞ்சம் தள்ளியும் வருது. அதே மாதிரி அந்த இடத்துலையும் வருது பாருங்கள். தேங்காய் நல்லா ஷேக் ஆகுது. இந்த இடம் மறுபடியும் பாயிண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பாயிண்ட் போட்டிருக்காங்க.
அந்த இடம் பாயிண்ட் போட்ட இடத்துல கொஞ்சம் பள்ளம் வெட்டிட்டு தண்ணி விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு கங்காதேவிக்கு இறை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை போடுறாங்க. பாயிண்ட் வச்ச இடத்துல அந்த நூல் சுற்றி இருந்தோம்ல, அந்த நூல் எடுத்துட்டு தேங்காய் உடச்சி வைக்கிறாங்க. இந்த இடம்தான் போர் போடுறதுக்கான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் பார்க்க வந்தவர் சொல்கிறாரு, அந்த எல்லா இடமும் சேர்ந்து இந்த இடத்துல வருது, அதனால் இந்த இடத்துல போர் போட்டால் நல்ல நீர் மட்டம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. நன்றி.